என்னப்பா பிரியாணிக்காகவா இவ்வளவு பெரிய சண்டையா? ஜோலார்பேட்டை அருகே திமுகவினர் நடத்திய பொதுக்குழு உறுப்பினர் கூட்டத்தில் பிரியாணிக்காக அடி உதை. திருப்பத்தூர் மாவட்ட திமுகவினர் பொது உறுப்பினர்கள் கூட்டம் ஜோலார்பேட்டை அடுத்த நந்தினி மஹாலில் நடந்தது. இதில் பொதுப்பணித்துறை மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் எ.வ. வேலு கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். நிகழ்ச்சி முடிந்த பின்பு இந்த பொதுக்குழு உறுப்பினர் கூட்டத்தில் கலந்து கொண்ட திமுகவினருக்கு மதிய உணவாக பிரியாணி வழங்கப்பட்டது. அப்போது திமுகவினர் சிலர் டேபிளில் அமர்ந்து பிரியாணி சாப்பிட்டதாகவும், அதனைத் தொடர்ந்து மற்றொரு சிலர் தரையில அமர்ந்து பிரியாணி சாப்பிட்டு வந்ததாக தெரிகிறது. அதன் பின்பு தரையில் அமர்ந்த திமுகவினர் தங்களுக்கு பிரியாணி வழங்க வேண்டும் என சப்ளை செய்யும் இளைஞர்களிடம் கேட்டபோது, அவர்கள் பிரியாணி பரிமாறாததால் ஆத்திரமடைந்த திமுகவினர் திடீரென சில இளைஞர்களை பிடித்து சரமாரியாக தாக்கியதாக கூறப்படுகிறது. இதன் காரணமாக இந்த பொது உறுப்பினர்கள் கூட்டத்தில் ஒரு சில மணி நேரம் பெரும் பரபரப்பு காணப்பட்டது.